இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சர் மீது சிபிஐ விசாரணை நடத்த கோரி காங்கிரசார் பேரணி. ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புதுச்சேரியில் மதுபானங்களின் விலை அதிரடி உயர்வு. மதுப்பிரியர்கள் அதிர்ச்சி. புதுச்சேரியில் போலி மதுபானம் தயாரித்த வழக்கு. பெண் உட்பட மேலும் ஐந்து பேர் கைது. புதுச்சேரியில் இடத்தை வாடகை எடுத்து போலி மதுபானம் தயாரித்த வழக்கில் மேலும் பெண் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து எழுபத்தி ஐந்து லிட்டர் எரி சாராயத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் இருந்து வானூர் அருகே உள்ள பூத்தரை வழியாக கடந்த ஒன்பதாம் தேதி மது பாட்டில்கள் கடத்திய வேனை விழுப்புரம் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். அதில் பத்தாயிரம் போலி மதுபான பாட்டில்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வேன் ஓட்டி வந்த திருச்சி கருமண்டபம் சமத்துவ நகரை சேர்ந்த சின்னசாமி மகன் கருத்தப்பாண்டி நாற்பது என்பவரை கைது செய்து விசாரித்தனர். அவர் கொடுத்த தகவலின் பேரில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த ராமநாதபுரத்தை சேர்ந்த சிதம்பரம் மகன் சித்திக் இருபத்தி இரண்டு, மரக்காணம் அனுமந்தை செட்டிக்குப்பத்தை சேர்ந்த குப்புசாமி மகன் ராஜசேகர் நாற்பத்தி ஐந்து, புதுச்சேரி கோரிமேடு பீமன் நகரை சேர்ந்த ஸ்டீபன் மகன் பால்ஜோஸ் ஐம்பத்தி மூன்று உட்பட ஒன்பது பேரை கைது செய்து விசாரித்தனர். இதில் வில்லியனூர் அடுத்த உளவாய்க்காலில் காலியாக இருந்த இடத்தை வாடகை எடுத்து போலி தொழிற்சாலை நடத்தி வந்ததும் அங்கு தயாரிக்கப்பட்ட மது பாட்டில்களை சென்னை பகுதியில் கள்ளத்தனமாக விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அந்த தொழிற்சாலையை ஆய்வு செய்து மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மூலப்பொருட்களை பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் தலைமறைவான முக்கிய நபரான சக்திவேல் என்பவரை ஆரோவில் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அதில் போலி மதுபானங்கள் தயாரிக்க ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ராஜசேகர் என்பவரின் மூலம் எரி சாராயம் வாங்கி பூமிக்கு அடியில் புதைத்து வைத்தது தெரியவந்தது. அதன் பேரில் இந்த வழக்கில் போலி மதுபானம் தயாரிக்க புதுச்சேரி பகுதியில் இருந்து சாராயம் கொடுத்து உதவிய மண்ணாடிப்பட்டு பகுதியை சேர்ந்த மாயக்கண்ணன் மகன் சத்தியமூர்த்தி நாற்பத்தி மூன்று மற்றும் சாராயத்தை பதுக்கி வைத்த மரக்காணம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த கண்ணாயிரம் மகன் ரவிச்சந்திரன், நல்லாளம் பகுதியை சேர்ந்த ஜெயசங்கர் மகன் பிரகாஷ் முப்பத்தி ஆறு, கழிக்குப்பத்தை சேர்ந்த மோகன் மனைவி அருள்மொழி நாற்பத்தி இரண்டு ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து எழுபத்தைந்து லிட்டர் எரி சாராயத்தை பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரியில் நிதி நெருக்கடியை சமாளிக்க மதுபானங்கள் விலை குறைந்தபட்சம் ரூபாய் முப்பத்தி மூன்று முதல் அதிகபட்சமாக ரூபாய் முன்னூற்று இருபத்தைந்து வரை அதிரடியாக விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் மது பிரியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். புதுச்சேரியில் கலால் வரி மாற்றியமைக்கப்பட்டுள்ளதால் புதுச்சேரியில் மதுபானங்கள் மீதான விலை அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி மதுபானங்கள் மீது கலால் துறைக்கு செலுத்தும் வரி திருத்தம் செய்யப்பட்டு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவில் தயாரிக்கப்படும் அனைத்து வகை மது வகைகளுக்கும் ஒரு லிட்டர் ரூபாய் எண்பத்தைந்து முதல் ரூபாய் முன்னூற்று இருபத்தைந்து வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் பீர் வகைகள் ரூபாய் முப்பத்தி மூன்று முதல் ரூபாய் நாற்பத்தி இரண்டு வரையிலும், ஒயின் உள்ளிட்ட மதுபானங்கள் ரூபாய் ஐம்பது முதல் நூற்று நாற்பத்தைந்து வரையிலும் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த விலை உயர்வானது உடனடியாக அமல்படுத்தப்படும் என கலால் துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கொரோனா நேரத்தில் கூடுதல் வரியாக இருபத்தைந்து சதவீதம் மதுபான விலை உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் அதிகபட்ச வரி வருவாய் கலால் துறை மூலம் கிடைக்கிறது. இதுபோன்ற சூழலில் கடந்த பட்ஜெட்டில் முதியோர் உள்ளிட்ட உதவித்தொகைகள் உயர்வு, மஞ்சள் அட்டை குடும்ப பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம், சிவப்பு நிற அட்டை குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை செயல்படுத்த நிதி பற்றாக்குறை நிலவுகிறது. இதனை ஈடுகட்டும் வகையில் அரசானது பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தியது. தற்போது கலால் வரியும் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மதுபானங்கள் விலை உயர்வு மது பிரியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தொழிற்சாலைகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் உள்நாடு, அயல்நாடு சாதாரண பிராண்டுகள், பிரீமியம் பிராண்டுகள் ஒரு பெட்டிக்கு இவ்வளவு என பல்வேறு நிலைகளில் வரி விதிப்பு இருக்கும். இதன் மூலம் மதுபானங்கள் brandy, rum, vodka, gin, wine, beer, whisky போன்ற மதுபானங்கள் விலை பல்வேறு நிலைகளிலும் மாறுபடும். ஒரு பாட்டிலுக்கு எவ்வளவு விலை என்பது கலால் துறை இணையதளத்தில் விரிவாக வெளியாகும். தற்போது கடைகளில் உள்ள பழைய மதுபானங்கள் அனைத்தும் விற்று முடித்த பிறகு உயர்த்தப்பட்ட விலையை கடைக்காரர்கள் வசூலிக்க வேண்டும் என கலால் துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலை இயங்கியது மற்றும் சந்தனக்கட்டை கடத்தல் விவகாரத்தில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மீது சிபிஐ விசாரணை கோரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் குடும்பத்தாருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோத சந்தன எண்ணெய் தொழிற்சாலை மற்றும் போலி மதுபான ஆலையை நடத்தியதாக தமிழக காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து புதுச்சேரி அரசு எவ்வித விசாரணையோ நடவடிக்கையோ எடுக்காத புதுச்சேரி அரசை கண்டித்தும் அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும் நியாயமான விசாரணை நடத்த அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உடனடியாக பதவி விலக கோரியும் காங்கிரஸ் கட்சி சார்பில் சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணி நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் அண்ணா சிலையில் இருந்து நேரு வீதி வழியாக சட்டமன்றம் நோக்கி சென்ற பேரணியில் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு அமைச்சர் மீதான புகார்கள் குறித்து சிபிஐ விசாரணை கோரியும் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் விவசாய நிலங்கள் குறைந்து வருவது கவலை அளித்தாலும் புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சியை நோக்கி செல்வது மகிழ்ச்சி அளிக்கிறது என முதலமைச்சர் ரங்கசாமி கூறியுள்ளார். புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் சார்பில் திம்மநாயக்கன்பாளையம் ஸ்ரீ ஏழுமலையான் நகரில் பயனாளிகளுக்கு உத்தேச மனை ஒதுக்கீடு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு நாற்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு உத்தேச மனை ஒதுக்கீடு சான்றிதழ்களை வழங்கி கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, புதுச்சேரி மாநில வீட்டு வசதி இணைய மேலாண் இயக்குநர் குணசேகரன், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், அரியாங்குப்பம் கொம்யூன் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க இயக்குநர், நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவினையொட்டி முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கூட்டுறவு சங்கங்களை அரசு பொறுப்பேற்ற பிறகு நிவர்த்தி செய்துள்ளதாகவும், அரியாங்குப்பம் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் சிறப்பாக செயல்பட துவங்கியுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், விவசாய நிலங்கள் குறைந்து வருவது கவலை அளித்தாலும் வளர்ச்சியை நோக்கி செயல்படும் போது இதுபோன்ற நிகழ்வுகள் மகிழ்ச்சி அளிக்கிறது என கூறியுள்ளார்.
இப்போல்லாம் நிலங்கள்லாம் மலையாக மாறி ரொம்ப செழிப்பான நிலம், நல்லா ஏரி பச்சை பசேல்னு இருக்கும். பார்க்கும்போது எல்லாம் வீடாக வந்துட்டு இருக்குது. அதுதான் இது ஒரு பகுதியாக இந்த இடமும் வீடாக மாறுகின்ற நிலை உருவாகி புதுச்சேரி வ- வளர்ச்சி நகரம் அதிகமாகிட்டே இருக்குது. அது காரணம் அதனால இந்த விளைநிலம் நமக்கு விளை எல்லாமே விளை நிலம் தான். ஆனால் விளைநிலங்கள் குறைந்து கொண்டே வருகின்றது. ஒரு வளர்ச்சி வரும்பொழுது இது மாதிரி ஒரு விவசாய நிலம் குறைவது என்பது ஒரு வழக்கமான நிலை வந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் வீட்டு வசதி வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை.
அக்னி நட்சத்திரம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் உலகத்திலேயே எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட மகா ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவிக்கு ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர், பால் மற்றும் இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. அக்னி நட்சத்திரம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் உலக நன்மை வேண்டி புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டியில் எழுந்தருளிருக்கும் உலகத்திலேயே எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட மகா ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவிக்கு உலக நன்மை வேண்டியும் ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால், தயிர் மற்றும் ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் சுற்றுப்புறத்தில் உள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பிரத்யங்கிரா தேவியை தரிசனம் செய்து சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதேபோன்று உலக புகழ்பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி மணக்குள விநாயகரான மூலவருக்கு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவருக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி புதுச்சேரிக்கு வருகை புரிந்த பல்வேறு சுற்றுலா பயணிகளும் அருள்மிகு மணக்குள விநாயகரை தரிசனம் செய்து சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் காற்று மாசு ஏற்படாத வகையில் புதிய தொழில்நுட்பங்களுடன் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பணியை முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் தூய்மை செய்யும் பணியில் ஸ்வச்சதா கார்ப்பரேஷன் நிறுவனம் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிறுவனத்தின் ஒப்பந்தமானது இந்த மாத இறுதியுடன் நிறைவடைகிறது. இதனையடுத்து புதிதாக கிரீன் வாரியர் என்ற நிறுவனம் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரியில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ள உள்ளது. இதற்கான துவக்க விழா இன்று கோரிமேடு அப்பா பைத்தியசாமி கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணன் குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தூய்மை பணிக்கான வாகனத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிரீன் வாரியர்ஸ் நிர்வாகத்தின் ஊழியர்கள், அதிகாரிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் திரளாக பலர் கலந்து கொண்டனர். கிரீன் வாரியர்ஸ் நிறுவனமானது புதுச்சேரியில் நாள் ஒன்றுக்கு சேகரிக்கப்படும் முன்னூறு டன் குப்பைகளை குருமாம்பேட்டில் உள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்பட்டு அங்கு மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து அவற்றினை மறுசுழற்சி செய்து விவசாயத்திற்கு பயன்படுத்த தேவையான தொழில்நுட்பங்களுடன் இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது. மேலும் காற்று மாசு ஏற்படாத வகையில் குப்பை அள்ளுவதற்கு முன்னூறு பேட்டரி வாகனங்கள் பணியில் பயன்படுத்தப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் பகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் முடிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமங்களில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ஐயனார் கோவில் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஐயனார் கோவில் அருகாமையில் உள்ள சமாதி அருகில் ஒரு ஆழ்துளை கிணறு நீர்மூழ்கி மோட்டார் பொருத்தப்பட்டு அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. புதிய ஆழ்குழாய் கிணறிலிருந்து கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு குடிநீர் செல்லும் வகையில் உந்து குழாய் இணைப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இன்று திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமங்களில் உள்ள ஏழாயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அருமாதுபுரம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கட்டுமான பணிக்கு அமமுக மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் ரூபாய் முப்பதாயிரம் நன்கொடையாக வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அருமாத்துபுரம் கணபதி நகர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கட்டுமான பணி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் ரூபாய் முப்பதாயிரம் நன்கொடையாக வழங்கப்பட்டது. இதில் பொருளாளர் கணேசன், சிலம்பரசன், உழவர்கரை ஆர் கே ராஜா, முனியன், ஜெயபால், தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேலு, ராமச்சந்திரன், கண்ணதாசன், செல்லா என்கிற தமிழ்செல்வன், கலியமூர்த்தி, லூர்துசாமி, அண்ணாமலை, சிவக்குமார், முருகன், உழவர்கரை தொகுதி சேர்ந்த குமார், ஏழுமலை, பால்கார், குமார், சுரேஷ், மணிகண்டன், முருகன், சரளா மற்றும் திரளான அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோக மாய லலிதாம்பிகை ஆலயத்தில் வைகாசி அமாவாசை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வைகாசி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாய லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் பச்சை பட்டுடுத்தி, எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சர் மீது சிபிஐ விசாரணை நடத்த கோரி காங்கிரசார் பேரணி, ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புதுச்சேரியில் மதுபானங்களின் விலை அதிரடி உயர்வு, மதுப்பிரியர்கள் அதிர்ச்சி. புதுச்சேரியில் போலி மதுபானம் தயாரித்த வழக்கு, பெண் உட்பட மேலும் ஐந்து பேர் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.